நம்ம இன்னைக்கு சங்கீதம் நூத்தி ஐந்தாவது அதிகாரத்துல ஒண்ணு டு நாலு வசனம் தியானிப்போம். அதை பத்தி அதுல உள்ள அர்த்தத்தை பார்ப்போம். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள். அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள்.
இதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னு ஜமுனா பார்த்தோம்னா, கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை என்ன செய்யணும்?
பிரஸ்தாபமாக்கணும்னு போட்டிருக்க.
பிரஸ்தாபமாக்கணும். நம்ம கர்த்தரை துதிக்கணும். பார்த்துக்கணும். நம்ம கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை என்ன செய்யணும்?
பிரஸ்தாபம்
பிரஸ்தாபப்படுத்தணும்னா என்னன்னா எல்லாத்துக்கும் சொல்லணும். எல்லாருக்கும் அவருடைய நாமத்தை என்ன செய்யணும்? சொல்லணும், சொல்லணும் பார்த்துக்கோ.
ஏசப்பா பத்தி சொல்லணும்.
அதான் வந்து பைபிள் போடுறது, பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ள என்ன செய்யுங்க?
பிரஸ்தாப பிரசித்த
பிரசித்தி பட பிரசித்தப்படுத்துங்கள். அப்ப அவங்க அவருடைய செய்கை ஒவ்வொரு காரியத்தையும் பைபிள் வந்து ஆண்டவர் வந்து நமக்கு என்னென்னலாம் மக்களுக்கு செஞ்சாரோ அதை எல்லாத்தையும் என்ன செய்யணும்?
நமக்கு நல்லது பண்ணது எல்லாமே நம்ம அடைஞ்ச எல்லா நன்மையும் நம்ம சொல்லணும்.
எல்லாம் ஆமா எல்லாத்தையும் சொல்லணும். ஆமா, எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும்னா சொல்லணும் பார்த்துக்கோ. கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கன்னா நம்ம வீட்டுல இருந்து தேவனை ஆராதிக்கிறதும் பிரஸ்தாபம் தான்.
ம்.
பிரசித்தப்படுத்துங்கிறது படுத்துறது எல்லா மக்களும் சொல்றது சொல்றது பார்த்துக்கோ.
எல்லா மக்களுக்கும் சொல்றது.
அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். கர்த்தர் என்ன செய்யணும்? பாடணும்.
பாடணும்.
பாடி அவரை என்ன செய்யணும்? கீர்த்தனை பண்ணணும். அது வந்து ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஆண்டவரை பாடும்போதுதான் அற்புதம் நடக்கும். ஆண்டவரை பாடி அந்த பவுலும் சீதா சீலாவும் கர்த்தரை பாடி ஜபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
ம். ம்.
கர்த்தரை துதித்து அவங்க பாடி தேவனை ஜெபித்தார்கள்.
பாடி தேவனை. ஆமா.
அப்படிங்கும்போது சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசைக்கப்பட்டது. அப்போ தேவனை பாடும்போது அவங்க பிரச்சனைகள் எல்லாம் என்ன செய்யும்?
ம்.
ஓ, நம்ம எப்போதும் படிச்சு ஏசப்பா பாட்டை நீ படிச்சுக்கிட்டே இருந்து பாரு, சந்தோஷமா இருக்கும்.
ஓய். சந்தோஷமா இருக்கும். மனசுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கும்.
ஆமா, சந் ஹாப்பியா இருக்கும், நல்லா சந்தோஷமா இருக்கும் அவர் பாடலை படிக்க படிக்க. அதனால நம்ம என்ன செய்யணும்? அவர் பாடல் என்ன செய்யணும்? பாட்டு படிக்கணும் பார்த்துக்கோ.
பாட்டு படிச்சு ஆராதிச்சுட்டே இருக்கணும்.
அவர் கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருடைய அதிசயங்கள் எல்லாம் என்ன செய்யுங்க? தியானித்து பேசுங்க.
தியானித்து பேசணும்.
அப்புறம் வேதத்தை எடுத்து ஒரு வசனத்தெல்லாம் தியானிச்சாதான் பேச முடியும்.
ம்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதிகமா அதிகமா பைபிளை என்ன செய்யணும்?
தியானிச்சு வாசிக்கணும்.
வாசிக்கணும். ஆமா, தியானிச்சுக்கிட்டே இருந்து வாசித்து மக்களுக்கு சொல்றதுக்கு அப்பதான் கரெக்டா இருக்கும் பார்த்துக்கோ. சிலவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் பைபிள் படிக்கிறதுக்கு நேரம் நான் வச்சுருவேன், நல்லா கேட்போம். சிலவங்களுக்கு வந்து பைபிள் படிக்கிறதுக்கு நேரமே இருக்காது.
ம்.
பைபிள் அவங்க வந்து தியானிக்க சொல்ல முடியாது ஆண்டவர் பத்தி. நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, என்ன எப்ப பார்த்தா ஜெபம் பண்ணிட்டே இருக்கிற, என்ன விஷயம் அப்படிம்பாங்க. அப்ப ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணாதான் தேசத்துல ஒரு பெரிய விடுதலை உண்டு, எழுப்புதல் உண்டு, அழுகையோடு கண்ணீரோடு இருக்க பிள்ளைங்க எல்லாம் கண்ணீர் துடைக்கப்படும் அப்படின்னு சொன்னோம்னா, அப்படியே இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நாங்களாம் ஜெபம் பண்ண மாட்டோம் அப்படிம்பாங்க.
ம்.
முன்னால வந்து ஒரு அண்ணாச்சி வந்து எங்க சர்ச்சில் முக்கியமான அண்ணன் தான். அவங்க வந்து நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்தாங்க. வந்தபோது ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். என்ன கஷ்டமா இப்படி ஓயாம ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? நாங்க அப்புறம் ஜெபம் பண்ணணும், அது ஜெபம் பண்ணா நம்ம சர்ச்சு மக்கள்லாம் ரட்சிக்கப்படுவாங்க அப்படின்னு. ஆமா ஆமா, அப்படியா, எதுக்கு ஜெபம் பண்ணணும், ஏன் ரட்சிக்கப்படணும், ரட்சிப்புனா என்ன அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்ன செய்யல, ஆண்டவர் பத்தி கொஞ்சம் கூட என்ன செய்யல, தெரியல.
தெரியல.
அதனால இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து ஆண்டவரை நல்லா அறியணும். ஆண்டவரை அறிஞ்சு ஏன் ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்தாங்க, எதுக்காக நம்ம ஏசப்பா பின்பற்றி போறோம், எதுக்காக ஆலயத்துக்கு போறோம், எதுக்காக தேவ சத்தத்தை நம்ம கேட்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வுகள் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேணும். இன்னைக்கு வந்து சண்டை, சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இருந்துச்சுன்னா சண்டை போடுறாங்க ஆலயத்துக்குள்ள. அப்படி போடக்கூடாது. எந்த கர்த்தர்ன்னு என்ன செய்றாருன்னா பரிசுத்த ஆலயத்துல இருக்கிறார்னு பைபிள்ல போட்டிருக்கு. சங்கீதம் பதினொன்னுல போட்டிருக்கு, கர்த்தரோ பரிசுத்த ஆலயத்துல இருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ பரிசுத்த ஆலயத்துல கர்த்தர் என்ன செய்றாரு, இருக்கிறாரு. அப்ப நமக்கு அந்த பயம் இருக்கணும். அதான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் ஆரம்பிச்சு மகிழ்ச்சியா இருந்தேன்னு சொல்லி தாவீது சொல்றாரு. இன்னொரு வசனம், பரிசுத்த அலங்காரத்துடைய கர்த்தரை தொழுது கொள்ளுங்க, அவருக்கு முன்பாக நடுக்கத்தோடு நினைச்சீங்க காணப்படுங்க அப்படின்னு. அவருக்கு முன்னால அவர் ஆலயத்துக்கு நம்ம போறோம், அவர் நமக்கு முன்னால இருக்கிறாரு. அப்ப அவருடைய கண்களை எரிச்சிருக்கு பாத்துக்கிட்டே தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது நீ என்ன செய்ய, காலை காத்துக்கொள், தேவன் வானத்துல இருக்க, நீ பூமியில இருக்கிற, உன் வாயின் வார்த்தையில சுருக்கமா இருக்கட்டும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வசனம் பிரசங்கில ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லியிருக்காரு. இனிமே ரொம்ப நேரத்துல ரொம்ப முக்கியமா அதை எடுப்பேன். தேவன் வானத்துல இருக்க, நீ பூமியில இருக்கிற, நீ வா தேவ கர்த்தருடைய வானம் சிங்காசனம் பூமி எனக்கு பாதப்படின்னு இருக்காரு. அப்போ அவர் வந்து நீதிமான்கள் மேல நோக்கமா இருக்கிறாராம். அவருடைய கண்கள் நம்மளை உலாவிக்கிட்டே இருக்குதான், பார்த்துக்கிட்டே தான் இருக்குதான். நம்ம பேசுறதுல அவர் கவனிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரா. அது மாத்திரம் இல்ல, நம்ம நினைவுகளை தூரத்துல இருந்து அறிகிறார்னு சொல்லி நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல போட்டிருக்கு. அப்போ அவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்கிற தேவன், எல்லாவற்றையும் சோதிச்சு பார்க்கிற தேவன். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை பார்த்துக்கோ. அதனால நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம என்ன செய்யணும், வேதத்தை என்ன செய்யணும், வாசிக்கணும், தியானிக்கணும்.
தியானிக்கணும்.
அப்படி தியானிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தையானது நம்மகிட்ட ஆண்டு பேசிக்கிட்டே இருப்பார். அப்படி பேசிக்கிட்டே அப்படி அவர் இருக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் பார்த்துக்கோ. அவருக்கும் சந்தோஷம், ஆண்டவருக்கும் சந்தோஷம். என் பிள்ளைங்கள் வந்து என்னையே தான் நினைச்சுறாங்க, தியானிக்காங்க, என்னை குறிச்சு நாங்க நினைச்சுறாங்க, பேசுறாங்கன்ட்டு. அப்படிதான் இதுல போட்டிருக்குது. அவரை ரெண்டாசனம், அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய அதிசயங்கள் எல்லாம் தியானிச்சு பேசுங்கள் போட்டிருக்கு.
தியானித்து
நிறைய காரியங்களும் சொல்ல முடியும். ஆனா வந்து போட்டிருக்கு, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் போட்டிருக்கு. நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்துல நூத்தி அறுபத்தஞ்சாம் வசனம், அதுவே நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ரெண்டுல பத்து போட்டிருக்கு. இந்த வேதம் மட்டும் மனமகிழ்ச்சியா இல்லாவிட்டா நான் துக்கத்துல அழிந்து போயிருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி, துக்கத்துல அழிந்து போயிருவாங்க அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்கு.
ஆண்டு
அதனால கர்த்தருடைய வேதம் தான் நம்மளுக்கு மன மகிழ்ச்சி. அப்ப வேதத்தை வாசிக்க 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 நம்ம இருதயத்துல பெரிய சமாதானம் வரும் பார்த்துக்கோ.
சமாதானம்
அந்த சமாதானத்தை கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும். அதுதான் முக்கியம். அப்புறம் நாலா மூணாம் வசனம் போட்டிருக்கு, நூத்தி அஞ்சாம் சங்கீதம் மூணாம் வசனத்துல, அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள்.
மேன்மை பாராட்டு.
பரிசுத்த நாமத்தை குறித்து என்ன செய்யணுமா?
மேன்மை பாராட்டு.
மேன்மை பாராட்டிக்கிட்டே இருக்கணும். அந்த சங்கீதத்துல கூட ஒரு வசனம் போட்டிருக்கோம். அந்த இருபதாம் சங்கீதத்துல ஆஹ் மனிதர் இந்த போட்டிருக்குது, சிலர் ரதங்களை குறி ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள்.
மேன்மை
இருபதாம் சங்கீதத்துல ஏழாம் வசனம். மேன்மை பாரா நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம் வசனம் இருபதுல. ஆஹ் இருபது வந்து ஏழாம் வசனத்துல போட்டிருக்கோம்.
ஏழாம்
அப்ப வந்து கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்னு வசனம் இருக்கும்.
மேன்மை பாராட்டு. நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
எட் ஆஹ் போட்டிருக்கு. எட்டாம் வசனம் போட்டிருக்கு, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
வந்து நிற்கிறோம்.
யாரும் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிற பிள்ளைகள் எழுந்து நிமிர்ந்து நிற்பாங்க. மனிதர்கள் பார்வைக்கு விழுந்து கிடந்த மாதிரி தெரியும், ஆனா ஆண்டவர் பார்வைக்கு தூக்கி நிறுத்துவார், எழுப்பிடுவார். அப்போ மனுஷங்களை குறித்து மேன்மை பாராட்டுறவங்க விழுந்துருவாங்க, எழும்ப முடிய கஷ்டம். அந்த அந்த ஆபத்தான நேரத்துல மனிதர்கள் முன்பாக வர முடியாது பார்த்துக்கோ. எந்த ஆபத்துனாலும் ஏசப்பா எந்த இடத்துலனாலும் வந்துருவாரு. அவருக்கு மறைவந்து ஒண்ணுமே கிடையாது. எத்தனையோ பிள்ளைங்க சாட்சி சொல்றாங்க, பயங்கரமான மரணத்தோடு நான் போராடும் போது ஏசப்பா வந்து எனக்கு சுக விடுதலை கொடுத்தாங்க, என்னுடைய பாதத்துல எனக்கு என்னுடைய த தலக்கு மட்டும் வந்து உட்கார்ந்தாங்க, அவங்க கையை மேல வச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிள்ளை கூட ஒரு ஆர்சி கிறிஸ்டின் பார்த்துக்கோ, அவங்க கூட சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன், அவங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க, ரொம்ப சீரியஸ், ரெண்டு மாசம் கோமா ஸ்டேஜ்லயே ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கா. அவர் கணவர் வந்து என்ன சொன்னா, அவர் ஹிந்து, இந்த பொண்ணு கிறிஸ்டின், ஆர்சி கிறிஸ்டின். இப்போ அவர் வெளியே வந்து உட்கார்ந்துக்கிட்டே அழுதுகிட்டே இருந்திருக்கிறாரு. பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிட்டு வெளியே வந்து அழுதுகிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இப்படியே ரொம்ப அதுல ரெண்டு மாசம் ஆஸ்பத்திரியில எவ்வளவு பணம், பிரைவேட் ஆஸ்பத்திரி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்திருக்காங்க. மனைவிக்கு இப்படி சீரியஸு, அவங்க இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு நாள் அப்படியே அவங்க அழுதுகிட்டே இருந்திருக்காரு. ஏசப்பா வந்திருக்காங்க. ஏசப்பா வெளிச்சமா அப்படி பயங்கர வெளிச்சமா வந்து அந்த ஹாஸ்பிட்டல் அவங்க பிள்ளை இருக்கிற ரூம்ல வந்து அந்த ஐசி வார்டுல இருந்திருக்கா. அது பின் வாசல்ல ஒரு பா பாதை இருந்திருக்கு உங்களுக்கு. அப்படி கூட ஆண்டவர் போயிருக்காங்க. இவங்க பார்த்துருக்காரு. பார்த்துட்டு எப்படி பின்னாடி போயிருக்கா. அப்புறம் அந்த கரெக்டா அந்த ரூம்குள்ள போயிட்டாங்களாம். அப்படி பார்த்தவர் வந்து எட்டி பார்க்கறான். அவர் அவ பெட்ல உட்கார்ந்துருக்காங்களாம் ஏசப்பா, பயங்கர சரியான வெளிச்சமா. அப்பா அவருக்கு ஒரே ஒரு வார்த்தை நினைச்சாரா மனசுக்குள்ள, ஏசப்பா என் பெஞ்சாதி பக்கத்துல நீங்க வந்துட்டீங்க, என் பெஞ்சாதி இனிமே சுகமாயிடுவாய், நான் இன்னும் பயப்பட மாட்டேன்னு சொல்லி நேரம் போய் படுத்து தூங்கிட்டாராம். காலையில அவங்க பெஞ்சாதி எழுப்பி உட்காந்துட்டாங்க. அப்ப இது வந்து அவளும் அவளும் பேட்டி கொடுக்குற கூப்பிட்டுருக்கேன், அவளும் வருவா ஒரு நாள் பேட்டியில. அப்போ கன்னிகா அந்த பொண்ணு பேரு. அப்போ வந்து அதான் பாருங்க, அவங்க வந்து கர்த்தருடைய நாமத்தை குறித்தே என்ன செய்யணும், மேன்மை பிறகு.
மேன்மை பாராட்டு.
அவன் எப்பவுமே என்ன சொல்லுவான், ஏசப்பா தான் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன்னா கஸ்தூரிக்கா ஏசப்பா தான் எனக்கு, நான் ஜீவனோட இருக்கிறேன் அப்படின்னு. இப்போ அவன் மாப்பிள்ளைய ஆண்டவரை பத்தி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆஹ் ஏசப்பா தான் உண்மையான தெய்வம், நான் பார்த்துட்டேன் அப்படின்னு, அதுக்கு சுகத்தை கொடுத்து நான் பார்த்துட்டேன் அப்படின்னு. அதான் முக்கியம் பார்த்துக்கோ. அவங்க அவங்க வந்து விழுந்தால் அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற ஆளில் ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி வசனம் கொடுத்துருக்கு. அந்த நூத்தி அஞ்சுல என்ன போட்டிருக்குது? உம் அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவனின் இருதயம் மகிழணும்.
மகிழும்.
அப்ப ஆண்டவர் தேடுகிறவங்க இருதயம் வந்து என்ன செய்யணும்? மகிழும். அப்ப கர்த்தரை தே மகிழ்ச்சி இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? தாவீது ராஜா சொன்னது போல, நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூற பண்ணும் ஆண்டவரே, உம்முடைய ஈசோப்பினாலே என்னை கழுவும் ஆண்டவரே, ஆண்டவரே ரட்சிப்பின் சந்தோஷம் திரும்ப தாரும் ஆண்டவரே, உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யுங்க ஏசப்பா, இப்படி சமூகத்தை விட்டு என்னை தள்ளாம நீர் என்ன செய்யணும் பார்த்துக்கோங்கப்பா, நீர் என் சமூகத்தை விட்டு என்ன செய்யணும் தள்ளிடாதையும் அப்படின்னு தாவீது ராஜா வந்து ஐம்பத்தொன்னாம் சங்கீதத்தை சொல்லுவாரு. அதே போல நம்மளும் என்ன செய்யணும்? உங்களுடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளிடாதீங்கப்பா, ரட்சிப்பினால் என்னை என்ன செய்யுங்க அலங்கரிங்க, ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாங்க, உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யுங்கப்பா, நீங்க நொறுக்கின எலும்புக்கு களிகூற பண்ணுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? கேட்கணும். கேட்கும் போது அது களி கூறும். நம்ம ஆண்டு பயப்படுற பயத்தோடு நடக்க, நம்ம ஆண்டுகிட்ட கேட்டு ஆண்டவரே நான் உமக்கு பயப்படுற பயத்தோடு ஒவ்வொரு நாளும் நடக்கணும் ஏசப்பா அப்படின்னு சொன்னா ஆண்டு கிருபை தருவார். கேட்கறத பெற்றுக்கொள்வீர்கள் தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இந்த நாலாம் வசனம், கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும்.
வல்லமையும் நாடுங்கள், சமூகத்தை நித்தமும் தேடுங்கள்.
அப்ப அவர் வல்லமையை நம்ம நாடணும். ஆண்டவரே வல்லம், ஆண்டவருடைய வல்லமை நம்ம மேல இருந்துச்சுன்னா பிசாசு நடுங்குவான்.
ம்.
பிசாசு வான்னு போராடி அவன் அமுக்க தான் பார்ப்பான். அப்ப கர்த்தருடைய வல்லமை நம்ம மேல இருக்கும்போது பிசாசு என்ன செய்வான்? அவன் நடுங்கி ஓடுவான். அவர் வல்ல சமூகத்தை என்ன செய்யணும்? நித்தமும் தேடணும்.
நித்தமும் தேடுங்கள்.
அவர் சமூகத்தை தான் நித்தமும் தேடணும். தெய்வ சமூகத்தை தேடும் போது ஆண்டவர் அந்த இடத்துல அவங்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பாரு. அந்த அவர் காரியங்களை அநேக கற்றுக் கொடுக்கும் போது ஆண்டவர் என்ன செய்வாருன்னா, நான் ஒரு சமூகத்தை தேடுகிற பிள்ளைகள் மேல பெரிய விசேஷமான ஒரு அன்பு வச்சிருப்பாரு. என் பிள்ளை, என் பாதத்துக்கு வருகிற பிள்ளைங்க அப்படின்னு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம சமூகத்தை தேடும் போது எப்பேற்பட்ட காரியத்துல இருந்து ஆண்டவர் வச்சு நம்மளை பாதுகாப்பாரு. சாசு வந்து கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாமோன்னு சுத்தி வகை தேடுகிறான். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளை வந்து என்ன செய்ய முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. கர்த்தர் அவங்களோட ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நினைச்சுவாரு இருப்பாரு.
ஆமென்.
நம்ம வேதத்துல பார்க்கும்போது ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஜெயத்தை எடுத்தாங்க. அதனால நீங்களும் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கண்டிப்பா.
ஆமென். கர்த்தர் நம்மளை ஆசீர்வாதம். தேவ சமூகத்தை நம்ம கர்த்தர் தேடணும், அதான் முக்கியம். கர்த்தருக்கு கண்களை அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி சொல்கிறேன். ஏசப்பா, அந்த வசனத்தை நாங்கள் தியானித்தோம். வசனத்தை கொண்டு நீ பேசினீர், உமக்கு நன்றி சொல்கிறப்பா. எல்லா பிள்ளைகளும் சமூகத்தை தேடணும்யா. கர்த்தருடைய பாத்தகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிப்பா. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே நாமத்தை ஸ்தோத்திரி.
ஸ்தோத்திரி. முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரத்தை மறவாதே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.